தூத்துக்குடியில் முழு ஊரடங்கு காரணமாக அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டு சாலைகளில் மக்கள் நடமாட்டம் இன்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. போலீசார் தடுப்பு வேலி அமைத்து சோதனை. திருமணத்திற்கு செல்பவர்கள் கல்யாண பத்திரிகையை காட்டிய பிறகு போலீசார் அனுப்பி வைத்தனர். தமிழகத்தில் நாளுக்கு நாள் கொரோனா தாக்கம் அதிகரித்து வரும் காரணத்தால் வாரத்தின் கடைசி நாளான ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டு உள்ளது. அதன்படி மூன்றாவது வாரமாக இன்று தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டு சாலைகள் மக்கள் நடமாட்டம் இன்றி காணப்படுகிறது. போலீசார் தடுப்பு வேலி அமைத்து தேவையின்றி வெளியே சுற்றும் இரு சக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனத்தில் வருபவர்களை பிடித்து எச்சரித்து வருகின்றனர். தூத்துக்குடி மத்திய பாகம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் உதவி ஆய்வாளர் முருகப்பெருமாள் தலைமையிலான போலீசார் வாகன சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அப்போது திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்களுக்கு செல்பவர்கள் திருமண பத்திரிகையை காட்டிய பிறகு போலீசார் அவர்களை அனுப்பி வைக்கின்றனர். மேலும் முகக்கவசம் அணியாமல் வருபவர்களுக்கு அபராதம் விதித்து வருகின்றனர். அத்தியாவசியமான மருந்து கடைகள், உணவு, பால் கடைகள் திறந்து இருப்பதால் பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என பொதுமக்கள் தெரிவித்தனர்.
தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள கொரோனா முழு ஊரடங்கு மூணாவது வாரமாக இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. வாகன சோதனையில் காவல்துறையினர் அநேகமான அனைத்து நிலைகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். திருமணம் போன்ற சுப காரிய நிகழ்ச்சிகளில் போகின்ற நபர்கள் பத்திரிகைகளை காட்டினால் அனுமதி வழங்குகிறார்கள். தனியாக ஊர் சுற்றித் திரியும் நபர்கள் மீது கண்டிப்புடன் நடந்து அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி திருப்பி அனுப்பி வைக்க கொண்டு இருக்கிறார்கள். சாலை முழுவதும் வெறிச்சோடி கிடக்கிறது. கடைகள் முழுவதும் அடைக்கப்பட்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.